வேறு லெவலில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் கருவாடு எல்லாம் காயப்பட்டு கொண்டிருக்காங்க. உங்கள் பாருங்க, ஒப்பா உப்பள வேண்டா.
අපි ඩියුටි සම් දැන් තියෙනවද?
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஏறி கொண்டிருக்கிறோம். அந்த கடலை இந்த கோதுமை கிடக்கு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலை மாவட்டத்தில் நிற்கிறேன். அதில் குறிப்பாங்க என்ன சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு திருகோணமலை வந்து நாங்கள் இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து வெளிக்கிட்டு நாங்கள் மட்டக்களப்பு நோக்கி பயணம் செய்ய போகிறோம். போய் சில சில முக்கியமான இடங்களை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். மற்றொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிக்கிட்டு மட்டக்களப்பு தான் போகிறேன். திருவண்ணாமலைக்கு நான் ஒரு இடம் சுற்றி பார்க்கல. என்ன காரணம்னு சொன்னால் நாங்கள் இந்த ட்ரிப் முடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போயிட்டு கொஞ்சம் நாள் கழிச்சு திருப்ப இருக்கா திருவண்ணாமலைக்கு வர வேண்டிய தேவை இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்போ வரைக்கும் உங்களை திருவண்ணாமலை இடங்களை காட்டிக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ நான் காட்டுறேன்னு சொன்னால் ஒரு சில இடங்களை தான் காட்டலாம். நான் திருப்ப வரைக்கும் நான் அஞ்சாறு மூன்று நாள் நாலு நாள் நிற்கிறப்பெல்லாம் வருவேன். அப்போக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் நிறைய இடங்களை காட்டிக்கொள்ளலாம். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வழிக்கிட்டு நாங்கள் மட்டக்களப்பு நோக்கி பயணம் செய்ய போகிறோம். போய்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் verugal கோயில் எல்லாம் கிடக்கு. அதில் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நாங்கள் ரூமில் நிற்கிறோம். இந்த ரூமுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறுவா வந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா மூன்று பேர் தங்கினாங்க. என்னடா விலை குறைவாக இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறேன். விலை கூட தான். ஆனால் எங்களுக்கு எங்கிட்ட நிசாந்தபுரம் இருக்காரான SN Lanka tourism அவரோட வந்த தலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தெரிஞ்சாங்க. அதால் எங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா எடுத்தவேல். அதை உங்களை காட்டிக்கொள்ளும் ரூமையும் ரூம் எல்லாம் பரவாயில்ல, கொடுத்த காசுக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு. ஆயிரத்தி இருநூறுவான்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். உங்களுக்கு டென்ட் கட்டில் வந்தது, அதையும் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்று இரவு நின்ற ரூம். இதில் ஒரு மேசை ஒன்று இருக்குது. மற்ற ரெண்டு கட்டில் வந்தது, டபுள் கட்டில் தான். அதாவது நாலு பேர் தங்கக்கூடிய மாதிரி கட்டில் இருக்குது. இதில் நாங்கள் மூன்று பேராக கிடந்து நாங்கள். மற்ற இதுகளுக்கு எங்கள்கிட்ட பேக்கில் எல்லாம் கிடக்கு. மற்ற அந்த உடுப்பல் தொங்க வரதுக்கு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி தந்திருக்கு. மற்ற இஞ்சால ஒரு சிங்க் ஒன்று இருக்குது. மற்ற இஞ்சால வாஷ் ரூமும் வாஷ் ரூம் பரவாயில்ல, நீட்டாக தான் கிடந்தது பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூமுண்ட வழி பக்க வியூ பாருங்க. நாங்கள் முதலாவது மாடி தான் நிற்கிறோம். மாடி ரூம் தான். அங்கே முன்னுக்கு மேலே தெரியுதா? மேலே தெரியுது. மற்ற இஞ்சால கடைகள் கொஞ்சம் இருக்குது. முன்னுக்கு வீடுகளும் கிடக்கு. மற்ற இஞ்சால ரோட் தான். மற்ற பார்த்தீங்கன்னா நாங்கள் முதலாவது மாடிலாம் இருக்கோம். ரூம் மேலேயும் இருக்கான்னு நினைக்கிறேன். மேலே மொட்டை மாடி என்னன்னு சொல்லி தெரியல. மற்றது அங்காலையும் ரூம்கள் இருக்குங்க. அதுக்கெல்லாம் ரூம்கள் இருக்குது. நாங்கள் வந்து ரூமோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலஸ்கா ரெஸ்ட்ன்னு சொல்லி கிடக்கு. ஏசி நான் ஏசி ரூம்னு சொல்லி அண்ட் நம்பர்லாம் கிடக்கு. நான் போய்க்க வேண்டாம், காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் அதை வந்து தங்கணும்னு சொன்னால் தங்கிக் கொள்ளலாம். பட் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அப்படியே சாப்பாடு பனசு இருக்குது. முட்டை மனசு வேணாங்க. ஒன்று விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது ரூபா. இதான் வேண்டி சாப்பிட்டு நாங்கள். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் வேண்டாம், இருந்த வேணாம் பேக் பேக் கிழிஞ்சிடடா. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைக்கு போகிறோம். லேப்பில் ஒரு சின்ன பிரச்சனை உண்டு. அதாவது நாங்கள் எடிட் பண்ணி கொண்டு கேட்க லேப்பில் டிஸ்பிளே இருக்குது தானே. டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பச்சை கோடு ஒன்று வந்துட்டுது. நான் நினைக்கிறேன் ஏதோ சோட் ஆகிட்டுன்னு சொல்லி நினைக்கிறேன் லேப்புக்கு. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பக்கத்தில் அபான் சர்வீஸ் சென்டர் இருக்குது. இதில் அபான்ஸ்லாம் எடுத்து நாங்கள் அதால் பார்த்தீங்கன்னா வாரண்டியும் இருக்குது. நாங்கள் போய் கேட்டு பார்த்துட்டு தான் நாங்கள் batticaloa வலிக்கிட போகிறோம். அபான் சர்வீஸ் Trincomalee இதுக்கு தான் போகிறோம். அஞ்சு நிமிஷம்டா.
ம் டென் தௌசண்ட் ரெண்டு கிலோமீட்டர். ம் இதில் பாருங்க, இதான் நாங்கள் ரெண்டு ரூம் இந்த ஃபோன் நம்பர்களெல்லாம் கிடக்கு. நீங்கள் வேணும்னு சொன்னால் கால் பண்ணி கேட்டுட்டு வந்து கொள்ளலாம். சரியா? திருகோணமலையில் முதல் நாள் நல்லா இருக்குது. நான் ஏற்கனவே வந்திருக்கேன், நான் பைக்கில் வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் பைக்கில் வரேன். நல்லா இருக்குது பாருங்க. மேலே ஏத்தம் இறக்கம், வீடே ரோட்டுக்கு கீழே கிடக்கு. ஒரு சின்ன பிரச்சனை சொன்ன உடனே திருத்தி தந்தால் ஓகே. ஏண்டா ஒரு கோடு தான் விழுந்திருக்கு. சின்ன அந்த ரெண்டு மூணு மாறு மூணு சொல்லி ஒரு பயம் உண்டு. அதால் அதெல்லாம் கொண்ட காட்டி போட்டே போவோம்னு சொல்லி முடிவெடுத்து போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கான காட்டுது.
என்ன காட்டுது?
ஆமாடா, அந்த இதுல காட்டுது. என்ன மேம்? ஆ
மூணு வருஷத்துக்கு முதல் இருந்ததா?
மூன்று வருஷமாடா? அடப்பாயிரா. நாங்கள் அபான் சர்வீஸ் சென்டர் தான் தேடி வந்து நாங்கள் பாருங்க. எதிர காட்டுது. ஆனால் இங்கே பார்த்தா பேக்கரி கிடக்கு. இப்போ எங்கே கிடக்கா
இப்போ இல்லையா?
இல்லையா? ஓப்பன் ஆகலாம் காட்டுதுடா. பாவியா.
ஃபோனையும் காட்டிட்டுரா
மூன்று வருஷத்துக்கு முதல் தான் இதில் கடை இருந்ததா? என்ன? ஆ
இல்லையா? எங்க வேறு எங்கே மாற்றினா தெரியல. இது விட்டு இப்போ மூணு பேர் தாங்க எடுத்து மூணு வருஷமா, ஆனால் நாலு வருஷத்துக்கு மேலே இல்லையா?
ஆ நாலு வருஷம் முதல்ல இல்லை.
நல்லா காட்டு இல்லையா?
இப்போ இப்பெல்லாம் காட்டு.
மூணு வருஷமா அப்டேட் பண்ணவே இல்லை. அது
ம் அதான் நாங்கள் பார்த்தீங்க சொன்னால் அபான்ஸுக்கு வந்து நாங்கள் கடைசியாக பேக்கரி தான் கூகுள் மேப் காட்டினது. அதால் பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் இனி மட்டக்களப்பில் போய் தான் நாங்கள் எங்கள்கிட்ட கம்ப்யூட்டரை காட்டிக்கொள்ளணும். அங்கே ஏதாவது சர்வீஸ் சென்டர் இருந்துச்சுன்னு சொன்னால் அங்கே போய் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, நான் இப்போ இதுலேருந்து வலிக்கிட்டு ரூமுக்கு போயிட்டு அங்கேருந்து நான் வலிக்கிட்டு உங்களோட தொடர்பு கொள்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் இங்கேருந்து வலிக்கிட்டு மட்டக்களப்பை நோக்கி பயணம் செய்ய போகிறோம். ஓகே, இப்போ நேரம் பார்த்தீங்க சொன்னால் பன்னெண்டு மணி மத்தியானம். அது அவான்ஸுக்கு போயிட்டு வந்து வெடி எலும்பி எடிட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வலிக்கிட்டு லேட் ஆகிட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணிக்கு வலிக்கிறோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலையிலேருந்து வலிக்கிட்டு மட்டக்களப்பு போய் கொண்டிருக்கோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆந்திராபுரம் சந்தி வருது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விளக்கை பக்கத்தால் திரும்பி போக போகிறோம். நான் திருவண்ணாமலையில் பார்த்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த வெள்ளக்கோட்டில் போகிற எல்லாருக்குமே நிப்பாட்டி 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 வழி விட்டுட்டு தான் போயினோம். இங்கே மட்டும் இல்லை, நான் விடிய அந்த கடைக்கு போய்க்கேன் பார்த்தேன்னா நிறைய இடங்களில் வெள்ளக்கோட்டில் யார் போனாலும் உடனே நிப்பாட்டுறாங்க எல்லா வாகனங்களையும். இங்கே பாருங்க, விளக்கை பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. முன்னுக்கும் மேலே தான் திருகோணமலை தமிழர் தாயகம். நான் பார்த்தீங்கன்னா நேற்று தான் எடிட் பண்ணிக்கிற விஷயம் வந்து பார்த்தேன். என்னடா பைக்கில் நாங்கள் ஸ்லோவாக போனாலும் ஸ்பீட்டாக போகிற மாதிரி கிடக்கு. அது என்ன காரணம்னு சொன்னால் முதலாவது இந்த வெள்ளக்கோடுகள் இருக்குதானே, அது வேகம் வேகமாக போகிற மாதிரி கிடக்கு. ஆனால் அப்புறம் தான் யோசிச்சேன்னா அது அந்த வெள்ளக்கோடுகள் கொஞ்சம் ஸ்பீடாக போய்க்க நாங்கள் ஸ்பீடாக போகிற மாதிரி கிடக்கு ரோட்டு. இங்கே அந்த அழகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த மலைகள் எல்லாம் பார்க்க கடலுக்கால. முன்னு பாருங்க, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிண்ணியா பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். இதெல்லாம் நாங்கள் போக போகிறோம். நல்லா இருக்குமே. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இடங்கள் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சில இடங்களை காட்டுறதுக்கு அந்த அழகை ரோன் வியூவில் பார்த்தா தான் அழகாக இருக்கும். ஆனால் இங்கே ரோனே எழுப்பல. அது என்ன சொன்னால் நிறைய இராணுவ முகாம்கள் இருக்குது, நிறைய கிடக்கு. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோனை எழுப்பவே இல்லாது. இஞ்சால பாருங்க, அழகா வேறு லெவலில் இருக்குது. தான் கிண்ணியா பாலம் சட்டப்பட்டு நாங்களே. இது கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது என்ன சொல்லி தெரியலை. நேவி நேவிக்கு மாட்ட விடுறது கிடக்குண்ணே. சி I love navy. என்னடா ஐஸ் அடிக்கிறாங்களே என்ன? இஞ்சால பாருங்க, கருவாடு காயப்பட்டு கிடக்கு. கருவாடு தான் காயப்பட்டு கிடக்கு பாருங்க. இவ்வளோ மீன்கள் இது கடற்கரை தானே. அதால் பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் கருவாடு அதெல்லாம் மலிவாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் கருவாடு எல்லாம் காயப்பட்டு கொண்டிருக்காங்க. உங்கள் பாருங்க, ஒப்பா உப்பள வேண்டோம். நாங்கள் யாழ்ப்பாணத்துல தான் கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் வித்தியாசமான மீன்களில் நிறைய கருவாடுகள் காயப்பட்டிருக்கிறோம்.
ஒரு கிலோ
ஒரு கருவாடு ஒரு கிலோவுக்கு மேலே வர நினைக்கிறோம். அவ்வளோ பெரிய பெரிய கருவாடுகள் தான் கிடக்கு. உங்களுக்கு இருக்க கருவாடு பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா படியாக வேண்டி கொண்டு போகலாம் மலிவா. இந்த கடற்கரை பிரதேசங்களை நீங்கள் மலிவா வேண்டலாம். எவ்வளோ வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா சொன்னால் உப்பாறுன்னு சொல்கிற வேளாம். அங்கே பாருங்க, அந்த இந்த கண்ட தாவரங்கள் மேலே கிடக்கு தானேங்க அந்த மண்டதீவில், அதே மாதிரி நிறைய கிடக்கு. அப்படியே அதுக்கெல்லாம் படகுல போய் மீன் பிடிச்சு கொண்டுலாம் இருக்கணும். நெஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் உப்பாறு பாலம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மூதூர் கிட்ட வந்துட்டோம். பாருங்க, அதில் மூதூர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடக்கை பக்கத்தால் ஒரு கிலோமீட்டருக்கு போகணும். மட்டக்களப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிருந்து நூற்றி எட்டு கிலோமீட்டர். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற பாதை தான் காட்டி கொண்டு போகிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு நல்ல இடங்கள் இருக்கும். நாங்கள் முழுசாக ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. என்ன காரணம்னு சொன்னால் நாட்கள் காணாது. நாங்கள் இந்த ட்ரிப் இல்லாமல் வேறு வேறு ட்ரிப்புகளும் வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு இடங்களை உங்களுக்கு காட்டிக்கொள்ளுவேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மட்டக்களப்பும் அப்படி தான். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிற நாட்கள் எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு நான் வீடியோக்கள் எடுத்து காட்டிக்கொள்ளுவேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இலங்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கூடுதலாக எல்லா மலைகள்லேயும் கூட விகாரைகள் இருக்கும். பாருங்க, இது கருங்கல் மலையா? கருங்கல் உடைக்கிற இடமா? ஏன் உடைக்க விட மாட்டோம். விகாரை வந்துட்டு நான் நான் உடைச்சு உடைச்சு கிடக்கு கருங்கல்கள் எல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். எங்கடா இது கலந்து வருதுண்ணா? என்ன என்னடா மேடம் சீனு வரவா? ஆல்சோ யூடியூபர்.
මේ විදිහට
ஓ
අපි ජෝතිෂ දැන් තියෙනවද මේ இது பயணம், இது நம்ம பயணம்.
ஆ சேனல் ஆ ஆ இது நம்ம பயணம். ஆ ஓகே. You from தமிழா?
ஆ தமிழ் தமிழா?
நானும் தான் தமிழ் தமிழ்
நான் தமிழ் தானே ப்ரோ, அப்புறம் என்ன?
நீ இப்படி சிங்களத்தில் இப்போ காய்ச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தா.
யாழ்ப்பாணம். இல்லை, நாங்கள் பேரை வாசிச்சு நாங்கள் இது ஒன்று.
ஓ, எங்களை சீக்கிரம் தெரியும்.
ஆ சரி
அப்புறம் ஊரு சீக்கிரம் தெரியும்.
சரி.
நீங்கள் எந்த இடம்? ஆ
நான் வந்து இங்கே சேரோட தான் முன்னுக்கு இருக்கேன், வெறுகல் சைட்.
ஆ ஓகே.
இப்போ எங்கே மட்டும் வேணும்?
வெருகல் வெட்டிக்குள்ள அப்புறம் வெருகல போயிட்டு நீங்க நீங்கள் இங்கே போறீங்களா?
ஆ வெறுகு இல்லை இல்லை, வெறுகல் தான் போகிறேன்.
வெருகல் அங்கேயா போறீங்க?
ஆ
அதான் உங்களோட சேனல் என்ன பேர்?
நேற்று இது நம்ம பயணம் தமிழில்.
ஆ ஹட் தமிழ் அடக்கா. ஓகே. ஆ இது நம்ம பயணம். Okay okay
Thanks.
okay thanks.
போகிறீங்க போகிறேன் தானே.
Ah okay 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 thanks. சரி, எங்கே?
அங்கே சாப்பிட்டு போவோம். அங்கே கடை இருக்கு, அது நல்ல அடியா
அதில் நல்லா இருக்கும், முன்னுக்கு ஒன்று இருக்குது. ஆனால் அது அதெல்லாம் பெருசாக டேஸ்ட் பண்ணி பார்க்க
எல்லாம் இருக்கு.
அது ஓகே. அப்போ அப்போ அங்கே சாப்பிடுவோம்.
அது ஓகே.
சரி ஓகே. இந்த இடத்துக்கு என்ன? எந்த இடத்துக்கு?
சரி
சேருவலை. சரி ஓகே ஓகே thanks bro.
ஆ.
வரோம். அதில் போய்க்க ஒரு அண்ணையோ தம்பி ஒன்று தெரியல, எங்களை சந்திச்சு கை தந்து போட்டு யூடியூப் சேனல் ஒன்று கேட்டுட்டு எங்களை சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணவர். ரொம்ப நல்லா இருக்குது அதெல்லாம் பார்க்க. எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மோட்டிவேட் மாதிரி தான். பட் அவரும் யூடியூப் சேனல் வச்சிருக்காராம். அவர்கிட்ட சேனலும் அதில் காட்டியிருப்பேன் நான் உங்களுக்கு. நீங்கள் பார்த்து த நீங்களும் பார்த்து அவருக்கு ஆதரவு கொடுத்து கொள்ளலாம். இந்த கடை தான் சொன்னவர் நல்லா இருக்கும்னு சொல்லி சாப்பாடு. ஆ கொண்டு வா. பாவம் படி இந்த பேக்கை நான் ட்ரெண்டில் வந்து நாங்கள் ஒரு பைக்கில் அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் தண்டை பேக்கையும் வச்சிருக்கணும், எந்த பேக்கையும் வச்சிருக்கணும். சரியான கஷ்டம் தான். புறா பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வச்சு காட்டி போட்டார். உங்களுக்கு பரவாயில்ல, அந்த படி பாவம். சாப்பிட போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேருவலைன்னு சொல்லி இடத்துல வந்து நாங்கள் வந்து மத்தியானம் சாப்பிட சாப்பிட்டோம். கொத்து தான் ஆர்டர் பண்ணாங்க, சிக்கன் கொத்து. சிக்கன் நார்மல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூற்றி ஐம்பது ரூபாயாம். அப்படியே இறைச்சியே காணடா. சிக்கன் கொத்து தானே சொன்னீங்க?
ம்
நாங்கள் இறைச்சியே இல்லை இதுக்குள்ள. ஒன்று ரெண்டு ரெண்டு துண்டு மட்டும் வருது. பரவாயில்லை என்ன, பரவாயில்லை, சாப்பிடலாம். பசிக்கு பசிக்கு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ரொட்டி என்ன நேற்றியான் போல மற்றபடி
ம் சரி, ஓகே, thanks. ஐயோ சாரி. மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூறுவா. மூன்று நார்மல் கொத்து எடுத்து நாங்கள் கொத்து சாப்பிடவே ஆகி போட்டது. ஏன்னா அந்த ரொட்டி பார்த்தீங்கன்னா மாதிரி மொத்தமாக களியாக இருந்துச்சு, சாப்பிடவே இல்லை. ஏதோ பசிக்கு சாப்பிட்டுட்டு போகிறோம் அப்படியே. வேறு ஏதாவது சாப்பாடு தான் சாப்பிட படிக்கிறாங்க, வேறு சாப்பிடாங்க இல்லை பெருசாக. என்ன பேர் கடை என்ன நல்ல சாப்பாடுன்னு சொன்னாங்களே யாரோ.
இல்லை இல்லை, இருக்க ரெண்டு கடை, இது பரவாயில்லை.
இருக்கிற ரெண்டு கடையில இது பரவாயில்ல என்ன?
ம்
அதான் கடை என்ன பேர் என்ன? நியூ
நியூ
வட்சலா ஹோட்டல். இப்போ நாங்கள் இதில் இருந்து verugal நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். verugal போயிட்டு நான் உங்களோட தொடர்பு கொள்கிறேன். புதா இது verugal மலை கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. இதுக்கு மேலே ஏறி போகணும் நாங்கள். இப்போ என்னென்னு சொன்னால் இங்கேருந்து ஒரு யூடியூபர் ஒரு ஆள், verugal மீடியான்னு சொல்லி நண்பர் ஒரு ஆள் யூடியூப் சேனல் வச்சுருக்கார். அவர் இங்கே வாரன்னு சொல்லி சொன்னவர். அவருக்கும் ஃபோன் அடித்து அவரையும் அவரை சந்திச்சு போட்டு அப்படியே நாங்கள் batticaloa நோக்கி பயணம் செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் verugal மலைக்குன்று கோயிலுக்கு வந்துட்டோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பிரகாஷ் நிற்கிறார், நேற்றே காட்டிருப்பாங்க வீடியோவில். மற்ற அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா verugal மீடியான்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சிருக்கார். அப்புறம் வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம் கஜரூர் ப்ரோ.
ஓகே, உங்களை பற்றி சொல்லுங்கள் உங்களோட சேனலை பற்றியும் உங்களை பற்றியும்.
பார்த்துட்டு இருந்துச்சுன்னா verugal மீடியாண்டு, அதாவது verugal இருக்கிற விஷயங்களை வந்து இதுக்குள்ளே இருக்கிற திறமையான கலைஞர்கள், அதே போல் வந்து அந்த அதாவது மருகி போன பாரம்பரிய விஷயங்களை வந்து verugal மீடியா ஊடாக வந்து காட்டுறதும், அதே போல் இலங்கையில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை வந்து சுவாரஸ்யமாக காட்டுறதும் தான் என்னோட சேனலோட இது.
ஆ
ஓரளவுக்கு போகுது, ஏதோ ஏதோ போய் கொண்டிருக்குது.
ஓகே, தொடர்ந்து செய்யுங்க ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற நீங்களும் இவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
கட்டாயம் கட்டாயம்.
இவரோட சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மற்ற பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட நண்பர் ப்ரோ வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம்.
ஓகே ப்ரோ. ப்ரோ வணக்கம், உங்களோட சேனல் பேர் சொல்லு.
வணக்கம் ப்ரோ. இப்போ தான் நாங்கள் சந்திக்கிறோம்.
சரி, இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் கோயிலை பார்த்துட்டு அப்படி நாங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரியல உண்மையாகவே. ஆனால் ரெண்டு சின்ன சொன்னால் கேட்டு சொல்கிறேன், இல்லைன்னு சொன்னால் ப்ரோ நிற்கிறார், அவர் கேட்டு எங்களை சொல்லிக் கொள்வார். சொல்லுங்க. ஓகே ப்ரோ சொல்கிறாரா?
இது வந்து என்ன சொன்னால் பிரதர், இப்போ இதுக்குரிய வரலாறு என்ன சொன்னால், அந்த விநாயகமூர்த்தி ஐயான்னு இருக்கார்.
ஆ
அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் வந்து இந்த இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து கங்காணமாக இருந்தவர்.
ஆ
அப்போ அந்த டைமில் வந்து அவரை வந்து இப்போ கங்காணமாக இருக்கக்குள்ள தனக்கு ஒரு அதாவது ஒரு கோயில் உண்டு, தன்னால் தன் மூலமாக ஏதாவது சின்ன ஒரு கோயில், அந்த பெரிய கோயில் ஒன்று இருக்குது, அது அங்கே இருக்குது.
ஆ ஆங்காளி இருக்கா?
இருந்தாலும் அது கங்காணமாக இருக்கக்குள்ள தனக்கு ஒரு சின்ன ஒரு கோயிலாவது நீ கட்டணும், ஒன்றை காசுல நீ கட்டணும் பண்ணுறதுக்காக கனவுல வந்து இவரை வந்து கொஞ்சம் நித்திரக்குள்ள கூட டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அப்படியே சின்ன ஒரு இதுன்ற என்றக்குள்ள அப்போ அவர் தோன்றி இருக்குது, இந்த இடத்துல தான் நீ கட்டணம் பண்ணுறது, அப்போ இந்த இடத்துல கொண்டு போய் நீ இடத்த சின்ன கோயில் ஒன்று கட்டணம் பண்ணுறது இல்லை வந்து.
ஆ ஆ ஆ ஆ இந்த விளக்குன்றுங்க.
அப்போ அவர் வந்து ஒரு சீட்டு காசெல்லாம் போட்டு அப்போ அப்படி ஒரு கட்டப்பட்ட ஒரு சின்ன கோயில் தான் இந்த கோயில். அதுக்குரிய வரலாறுன்றது இதுதான்.
ஆ ஆ
கனவுல வந்து இறைவன் வந்து சொல்லி அதாவது விநாயகமூர்த்தி ஐயா ஊடாக கட்டப்பட்ட கோயில் தான் இது.
ஆ ஆ
பெரிய வரலாறு இருந்துச்சுன்னா அந்த பெரிய கோயிலுக்கு தான் பெரிய ஒரு வரலாறுன்றது.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஏறிக்கொண்டிருக்கிறோம்.
படி இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறுறது கொஞ்சம் இலகுவாக இருக்குது எங்களுக்கு. எனக்கு ரோன் படத்துக்கு ப்ரோ.
அதான் ஏறினா ரோன் தான் சொன்னாங்க.
அப்பா வேறு லெவல் வியூ. உள்ளுக்க பாருங்க, வேல் ஒன்று தான் கிடக்கு, எந்த சிலைகளுமே இல்லை, வேல் மட்டும்தான் கிடக்கு. முன்னுக்கு பாருங்க, மகாவலி அங்கே ஆறு ஓடுது.
இதுதான் அந்த முடிவடம்னு சொல்ற சொல்லுவாங்க இல்லையா, அந்த படிச்சிருக்கேன் திருவண்ணாமலையில் சில இடங்கள்ல வந்து முடிவடைதுன்னு சொல்லி.
ஆ
இது வந்து பார்த்துட்டு இருந்துச்சுன்னா இது வந்து அப்படியே போயிட்டு அங்கே verugal முகத்துவாரம் ஒன்று இருக்கு.
ஆ verugal முகத்து வாரமா
அந்த verugal முகத்துவாரத்தில் வந்து கடலோட வந்து சங்கமிக்கும்.
கடலை ஆ கிடக்குது. ஆ
கடலுக்குள்ள
ஆ என்ன மரம் ப்ரோ அதில் பழம் ஏதோ கிடக்கு?
அது பார்த்துட்டேங்க.
எது அது காட்டு தேங்கான்னு சொல்கிறது.
காட்டு காட்டு தேங்காயா
காட்டு தேங்கான்னு சொல்கிறது.
இல்லை விழுந்துருக்குமோ? குரங்கு சாப்பிடும்.
அந்த காய் வந்து சாப்பிட்றேன் என்ன சாப்பிட்றேன் சாப்பிட்றது
சாப்பிட்றதா அது? ஆ காட்டு தேங்காய் கீழே விழுந்திருந்த பாப்பேன் நான் போய்க்க நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு தேங்காயா ப்ரோ? காட்டு தேங்காய்னு சொல்லி ஒரு பழம் ஒன்று இருக்குது. அதை போய் பார்த்து கீழே விழுந்துட்டு இருந்தால் பிடுங்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
குரங்குகள் எல்லாம் நிற்குதுங்க. நான் பேக்கை வச்சுட்டு வந்து நாங்கள் தூக்கிட்டு போயிடமாட்டு பயமாக இருக்குது. தூக்கிட்டு போகாட்டி நல்லா வேறு லெவல் இருக்குது, நல்ல வியூ. பார்த்தீங்க சொன்னால் ப்ரோட வந்த நண்பர் அவர் அது கீழே இறங்குங்களை எப்படின்னு வரார். என்னென்ன ப்ரோ கட்சி கறிங்க ஒன்று அறிஞ்சிட்டு வாங்க. பிடிப்பேன், நாங்கள் ஹட்ச் பிடிப்போம்.
ப்ரோ தேங்காய் ஆஞ்சிட்டு வரார் பாருங்க, மூணு தேங்காய் வரார்.
வரீங்க வரீங்க.
இப்போ இதை சங்கர் பிடிக்கிறார் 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 பிடித்து விட்டார்.
ஓகே
சங்கர் பிடிக்கவில்லை.
வெட்டதை வரீங்க, பரவாயில்ல.
சங்கர் அடுத்த போட்டி தயாராகி விட்டார். ஆ பிடித்து விட்டார் சங்கரும்.
இல்லை குழுங்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா சொன்னால் காட்டு தேங்காய். வாங்க ப்ரோ, அந்த பழத்தை பற்றி சொல்லுங்க. எப்படி சாப்பிட்றது? சாப்பிட்லாமோ?
இது வந்து ப்ரோ நாங்கள் சின்னத்தில் சாப்பிட்றது வளமையாக என்ன சொன்னால் அதை உடைச்சி அதுக்குள்ளே சின்ன காய் மேன் இருக்கும், அதை தான் சாப்பிட்றோம்.
ஆ சின்ன சாப்பிட்ருக்கீங்களா? காயண்டா? ஆ அதான் சாப்பிட வெடி கோதை சாப்பிட்ற இல்லை,
அது வெளிக்குள்ளே சாப்பிடல. அதுக்குள்ளே நான் நினைக்கிறேன் அதுக்குள்ளேயும் சின்ன கோதை ஒன்று அதை உரிச்சு சாப்பிடணும் நினைக்கிறேன்.
உரிச்சு ஆ உரிச்சு போட்டு சாப்பிடணுமா? காய் சாப்பிட்றோம், பழம் சாப்பிட்றோம். சோப்பா எல்லாம் கிடக்கு,
இது காயை க ரெண்டும் ஒரே மாதிரி அதே டேஸ்ட் தான்.
ரெண்டும் சாப்பிடலாம். ஆ ஒரே டேஸ்ட் தானே. ஓகே ஓகே. இப்போ நாங்கள் குத்தி உடைச்சி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த மாங்காய் ஊற்றுற மாதிரி குத்தணும் என்ன? ஆ
சரி, பிஞ்சு வரும் அந்த பழமா இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி கருப்பாக இருக்கு.
இது நாங்கள் என்ன சொல்கிறது, தோலை உரிச்சு போட்டு சாப்பிடணும் என்ன? மேலே பார்த்தீங்க சொன்னால் அந்த வெள்ளை தோல் மேலே கிடக்குந்தா அந்த கடலை இந்த கோதுமை கிடக்கு, கடலை இந்த தோல் வழித்தோல் அவிய வெட்டா வரும்.
தேங்காய்க்குள்ள உள்ள இளநீர்
ஜம்போ பீனட்ஸ் மாதிரி இருக்கு.
ம் இந்த வடித்தோலை உரிச்சு போட்டு
இல்லை தோல் தானே சில இடங்கள் சில இதில் வந்து நல்ல கருப்பாக இருக்கும்.
தோலை உரிக்கணுமா? கருப்பாக இருக்கும் முத்தினா.
இந்த இதில் இது கொஞ்சம் பிஞ்சு ஆகுது.
இது பிஞ்சு வரும்,
ஆ
கொஞ்சம் முத்தன மாதிரி தானே அந்த என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் அந்த
கோப்பி கொட்டை மாதிரி அப்படியா?
இல்லை இல்லை
ஈச்சம்பழம் எப்படி இருக்கும்?
கருப்பாக இருக்குண்ணே.
ஈச்சம்பழம் பழுத்த மாதிரி இருக்கு ப்ரோ,
ஈச்சம்பழம் பழுத்த மாதிரி
ஈச்சம்பழத்து மாதிரி கருப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
பெரிச்சம்பழம் மாதிரி இருக்கு.
இப்படி பாருங்க,
உரிச்சு வழி தோலை உரிச்சு போட்டு சாப்பிடணுமா?
ம்
அப்படியே சாப்பிட்றதா?
அப்படி சாப்பிட்றோம்.
இனிக்குமா பிடிக்குமா?
பச்சைமாக இருக்கும்.
கைக்குதா?
இந்த உள்ளே வந்து இளநீ மாதிரி இருக்கும்.
இளநீர் இருக்குது.
இளநீ இருக்குமா?
அதுதான் அந்த இது இருக்குது. நல்லா இருக்கும்
நான் சாப்பிடல.
ஆ ரெண்டாக கடிச்சு போட்டு அந்த இளநீர் வாசம் தான் அடிக்குது.
சாப்பிட.
அந்த அதே தான், அந்த ஃபீல் தான்.
நீ கடிச்சிங்கன்னு சொன்னால் இளநீ மாதிரி வரும் உள்ளுக்கு வந்து.
ஆ கடி கடிச்சிட்டு இது என்ன?
அப்படி சாப்பிட்றாங்க.
குடிங்க, தண்ணி குடிங்க. அப்படி குடிங்க.
ஆமாம் இளநீ தானே.
நீ சாப்பிடலையா?
G G G
சாப்பிடுங்க, பயப்படாங்க.
எங்களுக்கு எங்களுக்கு பெரிய இளநீ குடிச்சாலே காணாது. இதை இந்த இளநீ என்னன்னு காணும்.
ம் இந்த நொங்கு மாதிரி கிடக்கு.
யூடியூப் ஷோர்ட்ஸில் சில இதில்
நொங்கு இளநீ அதுன்ற டேஸ்ட் தானே.
இல்லைங்க, நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க வர அடுக்கு.
டேஸ்ட்டு.
ஆ சொல்லி முடிஞ்சுது. இந்த நொங்குன்ற டேஸ்ட், நொங்குன்ற அந்த சின்ன பிஞ்சு நொங்கு இருக்குல்ல, அதை குடிச்ச மாதிரி கிடக்கு இளநீ டேஸ்ட். அது அதே மாதிரி தான். அது இல்லை குடிங்க, சாப்பிட்டு பாருங்க,
அது ஒன்று தான்,
வேணாம் ப்ரோ, வேணாம் வேணாம்.
நல்லா இருக்கு ப்ரோ.
ஒன்று ஒன்று தான்.
ப்ராஸ் கடிச்சு போட்டு உள்ள குடி, அப்படியே நுனியை கடிச்சிட்டு.
விட்டமின் டியூப் அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ என்ன கிடக்கு? நொங்குமே கிடக்குல்ல?
நல்லா இருக்கணும்.
ம்
சிவப்பு சிவப்பு வந்து பிஞ்சு.
சிவப்பு பிஞ்சு பச்சா முத்தினதா?
சிவப்பு பிஞ்சா? சிவப்பு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்துட்டு வழிக்கிட போகிறோம். ப்ரோ நன்றி ஏன் ரெண்டு பேருக்கும். சந்திப்போம் ப்ரோ. யாழ்ப்பாணம் வாங்கோ, நீங்களும் வாங்க ப்ரோ. இவன் சேனல் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. verugal media. மற்ற இஞ்சால SN Lanka டூரிசம் அவர் சொன்ன லிங்குகளை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மற்ற இஞ்சால நீங்கள் இல்லை, இவரோட சேனலே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போய் கொண்டிருக்கோம் எல்லாம் பார்த்துட்டு அந்த verugal media அந்த அந்த தம்பி ஒன்றா வந்து தெரியல, சரி ப்ரோ வந்துட்டு சொல்கிறேன். ப்ரோவுக்கும் மற்றவரோட வந்த ஃப்ரெண்டுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். என்ன சொன்னால் மினக்கட்டு வந்திருக்கிறோம் எங்களுக்காண்டி, அதுக்காண்டி நன்றி சொல்லிக்கொள்கிறோம். மற்ற அவையெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த ஆலயத்தின் வரலாறு சொல்லியிருப்பேன். மற்றது பார்த்தீங்கன்னா அவையெல்லாம் எங்களை சுற்றியும் காட்டினவே. ஓகே, நான் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இதுலேருந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு நோக்கி பயணம் செய்ய போகிறோம். அது வெளிவர நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு வீடியோக்கள் வரும். நீங்கள் தொடர்ந்து பார்த்து உங்களோட ஆதரவை தந்து கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.